வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் மச்சான், என்னடா வாயெல்லாம் பல்லா தெரியுது, பயங்கர புன்னகையா இருக்கே, என்ன விஷயம்? டேய் அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. நீ சொல்றது பொய்ன்னு அப்பட்டமா தெரியுது. சொல்லுடா, என்னாச்சு? வாழை பார்க்க போனியே, என்ன சொன்னா? நான் பயந்த மாதிரிலாம் இல்லடா. உங்க பாட்டி ஞாபகமா இருந்திருக்கும் போல, அதனாலதான் அவ்வளவு சோகமா இருந்திருக்கா. நான் தான் பயந்துட்டேன். என்ன நீ பயந்துட்டியா? நீ எதுக்குடா மச்சான் பயப்படுற? ஏன் நீ எதுவும் தப்பு செஞ்சியா? ஒரு தப்பும் செய்யல கிப்பும் செய்யல, என்னால அவ கஷ்டப்படுறாளோன்னு ஒரு சின்ன மன வருத்தம், அவ்வளவுதான். ஓ அப்படி? ஆமா ஆமா அப்படித்தான். டேய் மச்சான், நான் ஒரு ஐடியா சொல்லவா? என்ன ஐடியாவா? சரி சொல்லு. நீ ஒன்று பண்ணு, பேசாம இந்துவை ப்ரப்போஸ் பண்ணிரு. டேய் என்ன விளாடுறியா? ஆல்ரெடி நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்லடா, இப்போதைக்கு அதெல்லாம் சொல்ல முடியாது. அவ படிப்பு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். நான் சொல்றதை புரிஞ்சுக்கடா. நீ ப்ரப்போஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து படிச்சு முடிச்ச பிறகுதான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டீங்கன்னா நீ தினம் தினம் இப்படி பயந்து சாக தேவையில்ல. உன்னோட லவ் ஒரு சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும்ல. ஏன் இப்போ மட்டும் என்னமா, என் லவ் சேஃபா தான் இருக்கு. அட போடா, இவனுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. சரி இப்படியே சுத்திட்டு திரிங்க. டேய் மச்சான், நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்டா. இன்னும் 2 நாள் எக்ஸ்ட்ரா லீவ் போட முடியுமா? டேய் என்ன விளாடுறியா? நீ வந்திருக்கேன் தானே நான் 2 நாள் லீவ் போட்டேன். இதுக்கு மேலே லீவ் போட்டேன் எங்க ஹெச்ஓடி அப்படித்தான். ம்ப்பா என்னால முடியாது. டேய் ப்ளீஸ்டா, ஃப்ரெண்டுக்காக ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ரா லீவ் போட மாட்டியா? ப்ளீஸ்டா, நானுமே என்னோட எக்ஸ்ட்ரா லீவுக்கு அப்ளை பண்ணிட்டேன். என்ன நீ எக்ஸ்ட்ரா லீவ் போட்டிருக்கியா? டேய் மழை வர போகுதுடா, என்ன திடீர்னு? டேய் தெரியாத மாதிரி கேட்காதடா. மதுவும் ராஜுவும் ஊர்ல இருந்து வந்திருக்காங்கல்ல. ஆமா. என்ன ஓமா, அவங்கள எங்கேயாவது வெளியில கூட்டு போகணும்ல. அப்புறம் என்ன நினைப்பாங்க? இங்க பாரு, நம்ம வந்தோடனே இவன் ஊருக்கு கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண மாட்டாங்களா? அதுவும் இல்லாம மது வேற கேட்டுட்டே இருக்கா, எங்கேயாவது கூட்டு போ கூட்டு போன்னு. பேசாம நீயும் லீவு போடுறா, எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போயிட்டு வருவோம். டேய் மச்சான், என்னால முடியாதுடா. இந்த 2 நாள் லீவுக்கே அந்த கோண மண்டையன்ட்டு நான் எவ்வளவு பேச்சு வாங்கினேன் தெரியுமா? அப்பா இன்னும் 2 நாள் லீவ் கேட்டேன்னு வையி, அம்பிடுதான் என் காதுல ரத்தம் வர அளவுக்கு காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சி ஊத்திடுவான். என்னால முடியாது, நீங்க வேணா போயிட்டு வாங்களேன். டேய் நாங்க மட்டும் போறதுக்கா உங்ககிட்ட இன்னும் வரைக்கும் உயிரை கொடுத்து பேசிட்டு இருக்கேன்? எனக்கு தெரியாது, நீ இன்னும் எக்ஸ்ட்ரா லீவ் 2 நாள் போட்டு வர்ற, அப்படித்தான். ஏன்னா ஒரு நாள் சுத்தி பார்த்தா பதிலாடா, எதுக்குடா 2 நாள்? டேய் நான் மேகமலை கூட்டு போலான்னு பிளான் பண்ணிருக்கேன். அங்க போனா ஒரு நாளா ஸ்டே பண்ணாதானே நல்லா இருக்கும். ரைட்டுடா ரைட்டு, என்னை வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். இருந்தா மேகமலைக்கு, இல்லைன்னா சாமிக்கு. டேய் இப்படியெல்லாம் முக்கையா காமெடி பண்ணாதடா, சகிக்கல. ஆஹா சரி, யார் யார் போறதா பிளானு? வேற யாரு, நீ, நானு, ராஜு, மது, அவ்வளவுதான். டேய் என்னடா இந்த கணக்குல உன் ஆளை விட்டுட்ட?
டேய், அவளே பாவம் ஃபீலிங்ஸ்ல இருக்கா. அவளை போய் நான் மேகமலைக்கு போறேன் நீ கூட வான்னு கூப்பிட்டா என்ன நினைப்பா? அதான் கூப்பிடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். டேய், அவ்வளோ சீன்லாம் இல்லடா. என்ன ஒழுக்கமா இந்துவையும் கூப்பிட்டுட்டு வர, இல்ல அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாயிரும், பாத்துக்கோ. டேய், நீ என்னடா சொல்ற? ஏதாவது புரியுற மாதிரி பேசுறியாடா? டேய், இதுக்கு மேல எவன்டா புரியுற மாதிரி சொல்லுவான்? அவளை கூப்பிடாம நீ போனீன்னா அப்புறம் என்ன நினைப்பா? இவங்க பாரு நம்மளை கூப்பிடவே இல்லைன்னு நினைப்பாளா இல்லையா? நீ ஒரு கர்டசிக்காவது அவட்ட கூப்பிடு. அது மீறி அவளே வரலன்னு சொன்னானா ஓகே, வர வேணாம், ஓகேவா? சரி அப்போ ஓகேடா, நான் கூப்பிடுறேன்.
ஏய் சஞ்சய்,
எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட, என் உள்ள வீணை ஒரு ராகம் தேட.
இவனும் இங்கே தான் இருக்கானா? அப்பதே கிளம்புறேன்ட்டு போனா இன்னும் இங்கே தான் இருக்கான்.
இந்த பொண்ணு ஏன் நம்மளை பாக்குறப்பல ஒரு மாதிரியே பாக்குறா? சரியில்லையே. டேய் அருண், இவகிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றதுதான் நல்லது. ஷவா, என்னம்மா பாக்குறா? சொல்லு மது.
இல்லை சஞ்சய், என்னோட ரூமில் கப்போர்டு ஒன்று லாக் ஆகிக்கிருச்சு. எந்த கீ போட்டாலும் செட் ஆக மாட்டேங்குது. வாயேன் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறியா?
ஓ, அந்த கபோர்ட்ல வச்சிட்டியா? அந்த கபோர்டு ஏற்கனவே அப்படிதாம்மா அடிக்கடி லாக் ஆகிக்கிறோம். சரி நான் வரேன், நீ போ.
டேய் கொஞ்சம் வேகமா வாடா, என்னோட இம்பார்ட்டன்ட் திங்ஸ்லாம் அதுக்குள்ளே தான் வச்சேன், எப்படியோ லாக் ஆகிக்கிருச்சு.
சரி சரி வரேன், நீ போ. சரிடா மச்சான், அப்ப நாளைக்கு பாப்போம். டேய் சொன்னது ஞாபகம், லீவு. டேய்ப்பா சரிடா, சாகணும்னு முடிவு பண்ணியாச்சு. இதுல தூக்கில தொங்கினா என்ன, விஷத்தை குடிச்சா என்ன? டேய் வர வர பழமெல்லாம் பயங்கரமா பேசுறடா மச்சான், சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல. சரி, இந்த மது திரும்ப வந்துருவா, நான் போய் என்னன்னு பாக்குறேன். சரிடா, அப்ப நானும் கிளம்புறேன்.
ஐயோ கனவா நினவானே தெரியலையே, நம்மளோட சஞ்சயா அது. வா, என்னால் என் கண்ணையே நம்ப முடியல. என் சஞ்சய்க்கு என் மேலே இவ்வளோ அக்கறையா? இதெல்லாம் இத்தனை நாள் எங்கே ஒளிச்சு வச்சிருந்தான்? இப்பதான் எனக்குமே கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஆனா நான் அப்படி பண்ணதை அவன் எதுவும் நினச்சிருப்பானா? என்ன நினச்சிருப்பான்? ஸோ நான் எப்படி அப்படி பண்ணனேனே எனக்கு தெரியலையே. அவன் என்கிட்ட அவ்வளோ உரிமையாக கேட்கவும் என்னையும் மீறி. சரி, அவன் தப்பாலாம் எடுத்திருக்க மாட்டான். தப்பாக எடுத்திருந்தா நம்மகிட்டே சொல்லியிருப்பானே. என்னோட சஞ்சய் என்ன எதுக்கு தப்பா நினைக்க போறான்? இவன் என்ன இப்படி தனியாக உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கா? இன்னியார் வரைக்கும் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா. அடியே அடியே இந்து, என்னம்மா? என்னடி எதுவும் பைத்தியம் கீத்து பிடிச்சிருச்சா? தனியா நீ வாட்டுக்கு உட்காந்து புலம்பிட்டு சிரிக்கிற? இன்ன வரைக்கும் உம்முன்னு இருந்த, என்னடி ஆச்சு உனக்கு? அதெல்லாம் உன் மாப்பிள்ள வந்து சரி பண்ணிட்டாருமா. என்னடி சொன்ன? நான் என்ன சொன்னேன்? மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு வச்சுட்டு வரியா? என்னடி நிஜமாவே பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு போல. நீ தானடி சொன்ன வரையில சரளா வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்னு, அப்புறம் எப்படி திரும்ப பசிக்குதுன்னு சொல்ற? ஏம்மா ஒரு தடவை சாப்பிட்டா திரும்ப பசிக்க கூடாதுன்னு எழுதியிருக்கா? எனக்கு பசிக்குதுமா, சாப்பாடு வச்சுட்டு வா. சரி தாண்டி சரிதான். ஒன்று என்னை ஏர்வாடியில் சேர்க்கணும், இல்லை ஒன்று ஏர்வாடியில் சேர்க்கணும். நம்மளை கிறுக்கப்படுத்தின பாடுபடுத்துறாயா. போற வச்சுட்டு வரேன். <laughs> உனக்கு சொன்னாலும் புரியாதுமா, பைத்தியம்தான் இது, காதல் பைத்தியம். <laughs>
ஏய் இந்து,
இங்க பாருங்க, நான் உங்களையே நினைச்சிட்டு இருக்கேன்றது உண்மைதான். உங்க மேல பைத்தியமா இருக்கேன். ஆனா இப்படியெல்லாம் கனவுல வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகே, போங்க போங்கப்பா. எப்ப பாரு என் கண்ணு முன்னாடியே நிக்கிறது. போங்க.
என்ன உளர்றா? ஒருவேளை இவளுக்கு கிறுக்கு கண்டுபிடிச்சிக்கிச்சா? அப்ப அது நடந்ததை வச்சு பைத்தியம் கண்டு ஆயிட்டாளா? ஐயோ, தன்னால புலம்பிட்டு இருக்காளே. ஒருத்தன் முன்னாடி நிக்கிறப்பயே கனவுன்னு இருக்கா? என்னாச்சு இவளுக்கு? ஏய் என்னடி சொல்ற, கனவா?
சுச்சோ, உண்மையிலே தான் வந்திருக்காரா? ஐயோ இந்து, உளறிட்டேடி.
ஹே ஹலோ, என்ன?
அது ஒண்ணுமில்லையே. ஆமா, இப்பதானே நீங்க போனீங்க, என்ன திடீர்னு திரும்ப வந்திருக்கீங்க?
வேண்டுதல்.
டேய் சஞ்சய், என்ன ஒரு அதிசயம்! என்ன சஞ்சய் திரும்ப வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லத்த, ஒன்று சொல்லிட்டு போலான்னு வந்தேன், அதுக்காகத்தான்.
என்ன சொல்லிட்டு போலான்னு வந்தாரு? ஒருவேளை சேச்சா அப்படியெல்லாம் இருக்காது. இவர் தான் சரியான ஹிட்லர் ஆச்சே. என்ன விஷயம் சஞ்சய்?
அது ஒன்றும் இல்லத்த, நாளைக்கு நானு, மது, ராஜு, அருண் எல்லாரும் மேகமலைக்கு போலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதான் இந்துவும் வராளா என்னன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
என்ன மேகமலை போக போறோமா?
என்ன வரமாட்டேன்னு சொல்லுவான்னு பார்த்தா இந்த குதி குதிக்கிறா. இந்து சரிதாண்டி.
ஹேய் என்னடி, நாளைக்கு உங்களுக்கு டேர்ம் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த, மேகமலையான்னு தவிர?
என்ன இந்து, நாளைக்கு உனக்கு டேர்ம் டெஸ்டா?
அச்சோ, அது தெரிஞ்சா இந்த ஹிட்லர் கூட்டு போக மாட்டானே. இல்லையே, டேர்ம் டெஸ்ட்லாம் இல்லை. டேர்ம் டெஸ்ட் இருந்தா நானே வரேன்னு சொல்லுவேனா? என்னடி உளர்ற, நீ தானடி அப்ப அதை சொன்ன? மம்மி, நான் தான் சொல்றேன்ல, அந்த டெஸ்ட் இப்போ போஸ்ட்போன் ஆயிடுச்சுமா.
போஸ்ட்போன் ஆயிடுச்சா இல்லை இவ போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாலான்னு தெரியலையே. ஆ, நல்லாவே பொய் சொல்ல பழகிட்டா. சரி, அப்போ அவளுக்கு வரணும்னு தோணுது போல, கூட்டிட்டு போயிடுவோம். இல்லைன்னா அதுக்கு வேற மூஞ்சி தூக்கிட்டு இருப்பா.
சரி, அப்போ உங்க அப்பா வரவும் சொல்லிட்டு கிளம்பணும்னா கிளம்பு. சரிப்பா சஞ்சய், அப்போ அனுப்பி விட்றேன். எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க?
அத்தை நாளைக்கு மார்னிங் தான் அத்தை கிளம்புறோம், இப்பயே கிளம்பல. மார்னிங் நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன்.
நாளைக்கு காலையில தான் கிளம்புறீங்களா? சரிப்பா சஞ்சய், அப்போ உங்க மாமா வரட்டும், அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அனுப்பி விடுறேன்.
சரிங்க அத்தை, அப்போ நான் கிளம்புறேன்.
ஏண்டி அந்த டெஸ்ட் எப்போ போஸ்ட்போன் ஆச்சு? இப்போதான் மம்மி. என்ன அது அது வந்து இல்லைம்மா, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு மெசேஜ் வந்துச்சு வாட்ஸ்அப்பில், அதை தான் சொன்னேன். நீ எப்போ பாரு துரி துரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காதம்மா. எனக்கு பசிக்குதுன்னு சொன்னேன், நீ இன்னும் சாப்பாடு கொண்டு வந்திருக்கியா? போ, முதல்ல எனக்கு சாப்பாடு கொண்டு வா. வர வர சரியான பைத்தியம் மாதிரி பேசுகிறான். ஹே, அப்போ நாளைக்கு நாங்கள் மேகமலை போக போகிறோமே. எப்படியாவது சஞ்சுக்கு நம்ம எடுத்த ட்ரெஸ்ஸை கொடுத்துடணும். அங்கேயே வச்சு விஷ் பண்ணி, ஐயோ ஜாலியாக இருக்கு, நினைக்கலே சந்தோஷமா இருக்கே. இந்த மேகமலை ட்ரிப்பு நம்ம வாழ்நாளில் மறக்கவே கூடாது.
என்னடி எதுக்கு இப்படி பார்க்குற?
ஏன் பார்க்கக்கூடாதா?
பார்க்கலாம் பார்க்கலாம். மேடம் பார்க்காம வேற யார் பார்க்க போறாங்க?
சஞ்சு, நான் ஒன்று சொல்லட்டா?
ஒன்று என்ன, 1000 கூட சொல்லு. நீ எவ்வளோ பேசினாலும் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
உங்கள் கையை இப்படி பிடிச்சி நடந்து போகணும்னு இவ்வளோ நாள் நான் ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா?
என்ன வாசம் இவ்வளோ சின்னதா இருக்கே.
ஏன் சொல்ல மாட்டீங்க? சரியான ஹிட்லர். அது மட்டும் இல்லைப்பா, உங்கள் கையை பிடிச்சி ரொம்ப தூரம் நடக்கணும், உங்ககிட்ட நிறைய நிறைய பேசணும். சின்ன வயசுலேருந்து என் மனசுக்குள்ளே என்னென்னலாம் சேர்த்து வச்சிருக்கணும் அதை ஃபுல்லாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். எல்லாமே உங்களை பற்றின மெமரிஸ் தான்.
ஹேய் என்னடி ஹிட்லர்னுலாம் கூப்பிடுற?
<laughs> நான் உங்களுக்கு வச்சிருக்க முதல் பட்ட பேரே அதுதான், ஹிட்லர். சரியான சிடுமூஞ்சி. இப்போயாவது சிரித்து பேசியிருக்கீங்களா? ஆமாம். எனக்கு இவ்வளோ ஆசை இருக்குன்னு நான் சொல்கிறேனே, உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆசை கூட இல்லையா?
யார் சொன்ன ஆசையே இல்லைன்னு? ஆசைய சொல்லட்டுமா?
<laughs> சீ பாப்பா, நீ ரொம்ப மோசம்.
எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
என்னடி?
சஞ்சு, நீ இதே மாதிரி எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஓ அப்படியா?
சஞ்சு, நீ இப்போ இருக்க இதே பாசத்தோடையே என் கூட எப்பயுமே இருப்பியா?
ஏய் லூசாடி நீ. உன் மேல இப்போ வச்சிருக்க பாசம் எப்பயுமே இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, ஏன் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, இந்த பாசம் குறையவே குறையாது. எப்பயுமே நான் உன் மேல பாசமா தான் இருப்பேன். போதுமா?
<laughs> நீ எப்பயுமே என் கூடயே இருக்கணும். என்னை விட்டு பிரியவே கூடாது சஞ்சு. சஞ்சு, என்னோட சஞ்சு. சஞ்சு. அடியே இந்து, இந்து. அச்சச்சோ, இதெல்லாம் கனவா? இதெல்லாம் எப்போ நினைவாகுமோ? இவ இப்போதைக்கு எந்திரிக்கவே மாட்டா போல. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளால் வீடியோ ரொம்ப நேரம் எடுக்க முடியல. எனக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் த்ரோட் பெயின், பேசவே முடியல. கஷ்டப்பட்டு பேசியிருக்கேன். அதனால தான் ரொம்ப கம்மியாக தான் வீடியோவும் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். சாரி, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு போட முடியுமான்னு தெரில, ஏன்னா ஏற்கனவே காய்ச்சல் வர மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நாளைக்கு வீடியோ போடுறதுக்கு நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். Okay, thank you friends.